Vijay ஆண்டனியோட 25வது படம் பொலிட்டிக்கல் த்ரில்லராக பண்ணியிருக்காரு. இவர் எப்பயும் போல நடிக்காம அசால்ட்டாக வந்து நின்று பேசிட்டு சிரிச்சிட்டு சண்டை போட்டுட்டு போறாப்புல. சுனில் அவருடைய கேரக்டர் எடுத்துக்கிட்டோம்னா அழகாக இருக்கும். அந்த ஃப்ரேம், அந்த லுக்கு, அந்த ஸ்பீச்சு, அது வந்து கிங் மேக்கருக்கே உரியது அண்ட் பிஸ்னஸ் மேனுக்கே உரியது. இவருடைய முன்னோர்கள் எல்லாருமே பிரிட்டிஷுக்கே ஐடியா கொடுத்த ஒரு ஆள். டைரக்டர் ஆகட்டும், ப்ரொடியூசரான vijay antony ஆகட்டும், பிராமின் லாபிகளை நாங்கள் சுக்கு நூறு ஆக்குறோம் அப்படின்னு செகண்ட் ஹாஃப்ல periyar, பெரியாருடைய கொள்கை, அதே கட்டில் மேக்சிமம் பிராமினுடைய லாபிகள் எல்லாம் மத்திய அரசுல எப்படி இருக்கு அப்படிங்கிறத அழகா அப்ளை பண்ணியிருந்திருக்காங்க. நீங்க periyar கொள்கை பேசுறது தப்பே கிடையாது. பெரியாருடைய தடி எடுத்து அடிச்சு விரட்டுறதும் தப்பு கிடையாது. படம் முழுக்க முழுக்க மத்திய அரசை கார்னர் பண்ணி எடுத்த மாதிரியே இருக்குங்கிறதான் பிரச்சனை. நீங்க சொல்ல வந்தது மாநில அரசுல இருக்கக்கூடிய ஊழல்களை பத்தி. அதை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பாதி வரைக்கும் சொல்லிட்டு மேக்சிமம் அப்படியே டேக் ஓவர் டு the மத்திய அரசு. இது ஓர வஞ்சகமாக இருக்கிறதா பார்க்குறப்ப தோணுது.